திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள வாக்காளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வணக்கம். நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுறுத்தலின் பேரில் சிறப்பு திருத்த பணிகள் வந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. நீங்கள் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் நிறைய பார்த்துருப்பீங்க. இதில் முக்கியமாக நாங்கள் களத்தில் போகும்போதும் பொதுமக்கள்கிட்டையும் வாக்காளர்கள்கிட்டையும் கலந்து ஆலோசனை செய்யும் போதும் அவர்கள் நிறைய எழுப்பக்கூடிய சந்தேகங்கள், இந்த கணக்கெடுப்பு படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது, அதில் விண்ணப்பங்கள் வந்து தமிழில் இருந்தாலுமே கூட அதில் கேட்கப்பட்டக்கூடிய தகவல்களை பூர்த்தி செய்வதில் நிறைய சந்தேகங்கள், நிறைய ஐயப்பாடுகள் இருக்கிறதா வந்து சொன்னாங்க. ஸோ அந்த வகையில் பொதுமக்களுக்கும் குறிப்பாக வாக்காளர்களுக்கும் இந்த கணக்கெடுப்பு படிவங்களை எப்படி பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற அப்படிங்கிற விஷயத்துக்காகவும் அவர்களுக்கு உதவுவதற்காகவும் தான் இந்த சிறப்பு முகாம்கள் மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக பதினஞ்சு மற்றும் பதினாறு சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை எட்டு மணி முதல் ஐந்து மணி வரை அந்தந்த வாக்குச்சாவடி நிலையங்களிலே வந்து நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இந்த வாக்குச்சாவடி நிலையத்துக்கு இந்த சிறப்பு முகாமுக்கு ஏன் போகணும் அப்படிங்கிறதுனா, குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நம்ம விண்ணப்பம் தமிழில் இருந்தா இருந்தாலுமே கூட அதில் இந்த தகவல்களை பூர்த்தி செய்கிறதுல சில சந்தேகங்கள் வரலாம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் சம்பந்தப்பட்ட தகவல்கள்லாம் கேட்குறாங்க. அந்த தகவல் எங்களுக்கு தெரியல, எபிக் கார்டு, அப்பாவோட எபிக் கார்டு நம்பர் தெரில, அம்மாவோட எபிக் கார்டு நம்பர் தெரில, வாக்காளர் அடையாள எண் தெரில அப்படிங்கிற சில சந்தேகங்கள்லாம் இருக்கும். அதனால அந்த சந்தேகங்களை க பூர்த்தி செய்வதற்கும் களைவதற்கும் அதான் இந்த சிறப்பு முகாம்கள். இந்த சிறப்பு முகாம்கள்லாம் நீங்கள் போகிறதுனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ், உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, அங்கே வந்து வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் மற்றும் தன்னார்வலர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ நீங்கள் போய் அந்த ஃபார்மை எடுத்துகிட்டு போனீங்கன்னா மட்டும் போதும், அங்கே ஃபா அந்த கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்வதற்கு அவங்களே, நீங்கள் உங்களுக்கு எழுத படிக்க தெரியலனாலும் அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓ ஆஃபீஸர், பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி நிலைய அலுவலரும் தன்னார்வலர்களும் வந்து நம்ம உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக வச்சுருக்கோம். அவங்களே உங்களுக்கு எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுடைய கையெழுத்து மட்டும் நீங்கள் போட்டால் போதும். எழுத படிக்க தெரியாத, கையெழுத்து போட தெரியாத வயதானவர்கள், முதியோர் இருந்தாங்கன்னா அவங்க ரேகை வைக்கிறதுக்கான இதுவும் இருக்குது. ஸோ அடிப்படை தகவல்கள் நம்ம ஒரு அஞ்சு தகவல் தான் வந்து இது மேண்டேட்டரியாக கேட்குறோம். ஒன்று வந்து ஒவ்வொரு கணக்கெடுப்பு படிவத்திலையும் அவருடைய பிறந்த தேதி, நம்ம எல்லாருக்கிட்டையுமே ஆதார் எண் இருக்கும், ஆதார் அட்டை இருக்கும். ஸோ அந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸை கொண்டு போனீங்கன்னா, இல்லை ஆதார் கார்டை கொண்டு போனீங்கன்னா அவங்களே அதிலிருந்து பிறந்த தேதியை பார்த்து எழுதிப்பாங்க. ஆதார் எண் ஆதார் எண் வந்து தேர்தல் ஆணையம் விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆதார் எண் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதார் எண் நீங்கள் ஆதார் அட்டையை கொண்டு போனீங்கன்னா ஆதார் எண்ணை அவங்க எழுதிப்பாங்க. அதே போல் தொலைபேசி எண் வந்து மொபைல் மொபைல் நம்பர் விருப்ப மோஸ்ட்லி எல்லாரும் வச்சுருப்பாங்க. இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, மொபைல் நம்பர் இருந்தால் கொடுத்தா ஏதாவது தகவல்களை சொல்கிறதுக்கோ பரிமாறுவதற்கோ எளிமையாக இருக்குன்னு சொல்லி அதை கேட்குறாங்க. அதே போல் கம்பல்சரியாக அப்பாவோட பேரும் அம்மாவோட பேரும் கேட்குறாங்க அந்த விண்ணப்பத்தில். ஸோ that நம்ம அந்த அவங்களோட ஒரு குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர் உறுப்பினர்களுடைய தேவை வந்து அதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். அதனால் எங்களுக்கு அந்த ஃபார்மில் முக்கியமாக அந்த கணக்கெடுப்பு படிவத்தில் நிறைய காலம்ஸ் இருந்தாலும் கூட ஒரு அஞ்சு வகையான முக்கியமான தகவல்கள் தான் எங்களுக்கு தேவைப்படுது. ஸோ அது ஒன்று வந்து